நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி வாகனம் சுகம் தாயார சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்காரு ராசிக்கு ஆறாம் இடமான நோய் எதிர்ப்பு கடனை சொல்லக்கூடிய பாவம் ரிஷபம் அதுல செவ்வாயும் குருவும் இணைவு உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல தான் இருக்கிறாரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு இங்கே புதன் பகவான் வக்ரம் பெற்று அமரக்கூடிய ஒரு சூழல் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் அமரக்கூடிய ஒரு சூழல்ல தான் இந்த மாதமானது பிறக்குது இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதல்ல ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அதிபதியான சூரியன் எட்டாம் இடமான இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க ஆவணி மாதம் முழுக்க உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளதான் சூரியன் இருக்க போறார் சிம்மத்துல சூரியன் ஆட்சி பலம் இப்போ உங்களுடைய பாகியஸ்தானாதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரா மாறப்போகுது இதற்கு முன்பு எத்தனையோ கோயில் உலங்களுக்கு போயிருப்பீங்க தெய்வ அனுகிரகம் இல்லை அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க இப்ப அதெல்லாம் மாறப்போகுது என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாத்திரலாம் அடுத்தது ஆமணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வக்ர பயிற்சி ஆகிறாருங்க அதாவது சிங்மத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆல்ரெடி இந்த மாத தூக்கத்திலேயே புதன் வக்ரன்னு சொன்னேன் இப்ப வக்ர பயிற்சி ஆகிறது அது ரொம்ப ரேரு இந்த வக்ர பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப இந்த மாதம் வக்ர பயிற்சி அதிபதி வக்ரமாக ஏழு பத்துக்கு அதிபதி வக்ரமாகி அஷ்டமஸ்தானத்துக்குள்ள போறது அப்படிங்கிறது அதனாலதான் சார் அப்படின்னா கொஞ்சம் கெடுபலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஆனா ஆவணி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு ஆவணி பத்தொன்பது நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு புதன் மீண்டும் சிம்ம ராசிக்குள்ளேயே வந்துடுறாரு சிம்ம ராசிக்குள்ள புதன் வரும்போது தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்படுது ஸோ அது என்ன பண்ண போகுது நம்மளுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அடுத்ததான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆவணி மாதம் எட்டாம் தேதி கன்னி ராசிக்குள்ள சுக்கரன் பயிற்சி ஆகிறாரு அதாவது ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு சுக்கரன் பயிற்சி ஆகிறாரு அங்கே ஆல்ரெடி கேது இருக்குது சுக்கரன் கன்னிக்குள்ளே வரும்போது இந்த சுக்கர பகவான் நீச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு சுக்கரன் நீச்சமாகிறாரு நீசம் பெற்ற கிரகம் கேது ஓடனின் போது இன்னும் பாதிப்பு அதிகம் அப்போ உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி லாபஸ்தானாதிபதி குணரோகசத்துரு ஸ்தானாதிபதி நீச்சம் அடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடலாம் இந்த வீடியோவோட டைட்டிலே தான் வச்சிருப்பேன் சுக்கரன் நீசம் பெறும் காலம் அப்படின்னு கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது அது அடுத்தது ஆவணி மாதம் பத்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டுக்கு கதிபதியான செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் செவ்வாயினுடைய பயிற்சி நல்லதுதான் விஷயங்களையும் சமாளிக்கிற ஒரு அந்த செவ்வாய் தான் ஒடுக்க போறாரு சோ என்னங்கிறத நம்ம பார்க்கலாம் ஓகே இதுதான் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் சார் இது கோச்சார பலம் தானே சார் இது எப்படி உங்களுக்கு ஒத்து வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா உங்களுடைய சுய ஜாதகமும் கோச்சாரமும் ஒன்னா பயணிக்கும் போதுதான் முக்கியமான சம்பவங்கள் நடக்கும் கோச்சாரம் பெர்மிட் பண்ணாம எந்த ஒரு சம்பவமும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காது முக்கியமான சம்பவங்கள் அப்ப கோச்சாரம் முக்கியமான கண்டிப்பா முக்கியம் தான் அப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடந்தே தீரும் இதுல மாற்றம் இல்ல ஆனா உங்களுடைய சுய ஜாதகத்துல வரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் இருக்கு இல்லையா சோ அதன் மூலமாக நம்ம சொல்லக்கூடிய பலன்கள்ல ஏற்ற இறக்கம் இருக்கும் நடக்காம போகாத ஏற்ற இறக்கம் இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை வருதுன்னா ஏதோ ஒரு நாள் சண்டை கட்டுவீங்க சுய ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி போயிருந்ததுன்னா அதே சுய ஜாதகத்துலேயும் பிரச்சனை இருக்குது கோச்சாரமும் நான் சொல்லியிருக்கேன் மாமியார் மருமகள் பிரச்சனை வரும் அப்படின்னா கண்டிப்பாக பாருங்க அந்த மாதம் முழுக்க அந்த கிரகம் சொன்ன அந்த நாட்கள் முழுக்க பிரச்சனையாக தான் இருக்கும் ஸோ இதுதான் அந்த வேரியேஷன் ஓகே இப்போது உங்களுடைய சூரிய பகவான் என்ன செய்கிறார் அப்படிங்கறத பார்ப்போம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாகியஸ்தான அதிபதி ஒன்பதாம் பாவத்துல பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை முதல் ஆறு நாட்களுக்கு தர்ம தர்மகர்மாதிபதி யோகமும் ஏற்படுது அப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான முடிவுகளை வளர்ச்சிக்கான மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இது காட்டுது கண்டிப்பா அதை வளர்ச்சிக்கான சில முடிவுகள் எடுப்பீங்க அதை எப்போ நம்ம செய்யணும் அப்படின்னா ஆவணி மாதம் முதல் ஆறு நாட்கள் இல்லைன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ஆவணி பத்தொன்பதுக்கு மேல அதுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கறத சொல்லுது உண்டான அங்கீகாரம் கௌரவம் புகழ் அந்தஸ்து பெயர் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் நீங்க செய்யறத பா நீங்க செய்யக்கூடிய செயலுக்கு உண்டான பாராட்டுதல் கிடைக்கும் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா இன்கிரிமெண்ட் ப்ரொமோஷன் இதெல்லாம் இந்த காலகட்டம் எதிர்பார்க்கலாம் இன்சென்டிவ் கொஞ்சம் அதிகமா கிடைக்கிறது இந்த எதிர்பார்க்கலாம் நல்ல ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அந்த வந்துட்டார் அப்படிங்கறத சொல்லுது உங்க குடும்பத்துல தந்தையினுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும் அவர் சொல்றதை நம்ம கேட்டு நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது அவருடைய அனுபவங்களை நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்க போறாரு குடும்பமா ஒன்னா சேர்ந்து ஒரு கோவில் ஊடகங்களுக்கு போயிட்டு வர்றது பூஜை புனஸ்காரங்களில் கலந்துக்கிறது ஹோமம் பூஜைகளில் கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு மேலதிகாரிகளினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும் ஆனால் மேலதிகாரிகள் உங்களை எப்படி வழி நடத்தணும்னு அந்த மாதிரி நீங்க நடக்கணும் அவங்க கண்ட்ரோலில் நீங்க இருக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை செய்வாங்க இருந்தாலும் மேலதிகாரிகள் உங்களுக்கு பெரிய ஒரு குரு மாதிரி தெரிய ஆரம்பிப்பார் இந்த காலகட்டம் ஸோ அது நல்ல விஷயம் தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகுது அப்படின்னா அதற்கு உண்டான முயற்சிகள் ஏதாவது எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நல்ல ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்தும் மூன்றாவதா மூன்றாவதா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா தெய்வ நம்பிக்கையின் பேரில் உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடைவதில் நம்ம நல்லா பார்க்க முடியும் ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயமாக இருக்குது இன்னும் தெளிவாக சொல்ல போனோம்னா அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் உங்களுக்கு சாதகமாக சில விஷயங்களை செய்வாங்க இப்போ ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனையாகிடுச்சு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா கூட உங்களுக்கு தனிப்பட்ட மரியாதை இருக்கும் இவங்கள நல்ல ஸ்டேஜில் வச்சு அந்த அதிகாரிகள் எல்லாம் பார்க்க ஆரம்பிப்பாங்க உங்களுக்குன்னு உண்டான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் அப்படிதான் அப்படிங்கிற தான் சொல்ற மறுபடியும் ஓகே படிக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி படிப்பாங்கன்னா நல்ல இந்தமான ஒரு அமைப்பு தான் இருக்கும் நல்ல ஞாபக சக்தி விளையாட்டு தனம் இருந்தாலும் கூடவே ஞாபக சக்தியும் நல்லபடியா இருக்கும் அப்படிங்கறது சொல்லுது மேற்கல்வி படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு வரும் ஸோ அதுக்கு உண்டான வேலைகளை செய்வோம் கொஞ்சம் படிச்சது மட்டும் பற்றாத அனுபவப்பூர்வமா நம்ம செயல்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் அதுக்கு உண்டான வேலைகளை செய்வோம் அனுபவபூர்வமான நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகுது அப்படிங்கிறது சொல்லுது அடுத்ததா பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கோவில் உள்ளங்களுக்கு போயிட்டீங்க வந்துட்டீங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருந்தது தனுசு ராசி என்பர்களுக்கு கடன் அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை சரியான நேரத்தில் சரியான நபர்களுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு அமைப்புகள் எல்லாமே இருந்துட்டு இருந்தது அதுக்காக அதை நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தெய்வ நம்பிக்கை ஆல்ரெடி சும்மாவே தனசுக்கு அதிகம் அப்போ நிறைய கோயில் குளங்களுக்கு போயிட்டு இருந்தோம் வந்துட்டு இருந்தோம் ஆனா எதுவுமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி இயங்கிட்டு இருந்தீங்க அதுக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான சூரிய பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு விட்டு ஒரு சூழ்நிலையில அந்த வழிபாடுகளை செய்திருப்பீங்க ஆனா இப்போ ஒன்பதாம் இடத்துக்கே வந்தாச்சு இப்போ நீங்க கோயில் கோயிலாக போய் வழிபாடு வேணும் வேணாம் அமர்ந்து வீட்டில் அமர்ந்து ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு அழகாக நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களை கண் முன்னாடி கொண்டு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாலே போதுமானது கண்டிப்பா அந்த தெய்வத்தினுடைய அனுகூலகம் பூர்ணமாக கிடைக்கும் முக்கியமா அந்த காலகட்டம் நான் சொல்லுவேன் உங்களுடைய காரியங்கள் நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்தேறணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போய் சிவனை வழிபாடு பண்ணுங்க நல்ல நதியும் போட்டு வழிபாடு பண்ணுங்க சார் கோயிலுக்கு போக முடியாது சார் அப்படின்னு சொன்னா வீட்லேயும் உட்காருங்க வீட்லயே உட்காந்து சிவ வழிபாடு பண்ணுங்க சிவ பஞ்சாயத்தரம் சொல்லுங்க சார் அதுவும் முடியாது சார் அப்படின்னா பத்து நிமிஷம் உள்ள மணி நேரம் சும்மா வெயில்ல நெல்லுங்க சார் போதும் சூரிய பகவானுடைய அருள் பூரணமாக கிடைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு சூரியனுடைய அமைப்புகள் ஸோ கவலைப்படாமல் இருக்கலாம் கண்டிப்பாக உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து ஊக்குவிக்கப்படும் இதற்கு முன்னாடி நீங்கள் நல்லதே செஞ்சாலும் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கலாம் உங்களை தூற்றி பேசியிருக்கலாம் உங்கள் பெயர் கெடும் மாதிரியான சூழல்கள் இருந்திருக்கலாம் ஸோ அதெல்லாம் மாறப்போகுது தைரியமா இருக்கலாம் சூரியன் உங்களுக்கு பக்கபலமா இருப்பார் அப்படிங்கறத சொல்லுது ஸோ அடுத்ததா புதன் பகவான் என்ன செய்கிறார் அப்படிங்கறத பார்ப்போம் ஆவணி மாசம் ஆறாம் தேதி வக்ர பயிற்சி ஆகி எட்டாம் இடத்துக்கு போறாரு ஆவணி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் புதன் எட்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு இப்போ இது என்ன சொல்ல வருதுன்னா ஆவணி ஆறுலேருந்து இருந்து ஆவணி பத்தொன்பது வரைக்கும் கனுசு ராசி என்பவர்கள் கவனம் தேவை என்னென்ன விஷயத்துல கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும் எது செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாமல் போட்டு மண்டையை உடச்சிக்குவோம் நம்ம ஒரு விஷயத்த சொன்னால் நம்மளுடைய ஆப்போசிட்டுக்கு கோபம் வரும் அவங்க ஒரு விஷயத்த சொன்னால் நம்மளுக்கு ஒரு கோபம் வரும் ரெண்டு பேருத்துக்குள்ளேயும் சரியான கருத்து வேறுபாடுகள் இருக்காது சரியான புரிதல் இருக்காது அவங்க என்ன சொல்கிறாங்க எதுக்காக சொல்கிறாங்கிற யோசிக்க மாட்டிங்க ரெண்டு பேருமே யோசிக்க மாட்டேங்க ஸோ இதற்கு என்னதான் சார் வழி எப்படி சார் இதுல நம்ம ரெக்கவர் ஆகிறது எப்படி நம்ம இதை தீர்த்துக்கிறது அப்படின்னா சிம்பிள் பேச்சை குறைச்சிட்டா போதுமானது புத்திசாலித்தனமான பேச்சு நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம வெளிக்காட்டிக்கிடுவோம் கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் கிடையாது பே பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்களுக்கிட்டையும் ஓவர் டாக்கிங் இருக்கும் ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுகிறேன் எனக்கு எல்லாமே தெரியும் நான் மேதாவி அப்படிங்கறத காட்டிக்கணும்னு நினைப்போம் அதனால தான் பிரச்சனைகள் வருது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க கேஷுவலா இருங்க போதும் அதே போல மனைவிக்கு இந்த காலகட்டம் வாழது மனைவின்னு சொல்ல முடியாது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும் ஏதோ ஒரு வகையில் காசு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அங்கே சொல்லுது நெகட்டிவாக சொல்லலை உங்க ரெண்டு பேர் உங்க ரெண்டு தான் அந்த உடல் உறவு விலையாகட்டும் மன ரீதியான உறவு விலையாகட்டும் பிரச்சனைகளை இருப்பதை காட்டுது கணவன் மனைவிக்குள்ளே மட்டுமா அப்படின்னு கேட்டால் பிஸ்னஸ் இதே இதே தான் பிரச்சனை மிஸ்கம்யூனிகேஷன் கிட்ட தான் தொந்தரவுகள் வர்றது அப்படிங்கிறத இங்கே கிளியரா எடுத்து சொல்லுது எப்போ ஆவணி ஆறு இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் கவனம் தேவை சார் அதில் மட்டும் கவனமா இருந்தால் போதுமா சார் அப்படின்னா வேற எதுலேயும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டா இருக்குங்க சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழில் சார்ந்து எந்த விதமான கடன் வழக்குகளுக்குள்ள சிக்காம இருக்கிறது பார்த்துக்கோங்க அதாவது இந்த காலகட்டம் நீங்க செய்யக்கூடிய தொழிலில் மிக பெரிய யாருக்கும் தெரியாம செய்யணும்னு மனசுக்குள்ள தோணும் ஏன்னா இப்படியே இருந்துட்டு இருந்தா என்ன பண்ணுறது பெருசா ஒரு நல்ல லாபத்தை பார்த்தரலாம் அப்படிங்கிறதுக்காக சில முட்டாள்தனமான விஷயங்களுக்குள்ள ஈடுபடுவோம் ஸோ அது பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிடும் முக்கியமாக இந்த பிஸ்னஸ் லோன் வாங்கணும் அப்படிங்கிற விஷயமாட்டும் தொழிலுக்காக கடன் வாங்குறது இங்கே இருக்குது அங்க இருக்குதுன்னு சொல்லி ஒரு ஃபேக் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அதில் வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்றது இந்த மாதிரி தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல லீகலா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க இல்லீகலா ஒரு துளி கூட பண்ணிடாதீங்க கண்டிப்பாக லாக் ஆகிடுவீங்க பிரச்சனைக்குள்ளே கூட போய் சிக்கிடுவீங்க ஆனால் இல்லீகலா பண்ணுறதுக்கு உண்டான மனசு இந்த காலகட்டம் அந்த புதன் தர்றாரு என்ன உடனே தண்டனை அப்பவே தெரிஞ்சு போய்ட்டு வெளியே இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் பக்குவமாக பார்த்து இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது தொழில் சம்பந்தமா வம்பு வழக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது மாமியாருக்கு பெண்களே நல்லா கேட்டுக்கோங்க உங்களுடைய மாமியாருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது ரொம்ப பிடிவாதமாக ரொம்ப ஆக்கிரோஷமா இருந்தாங்க இல்லையா அதெல்லாம் இல்லை மகமாரி என்ன பாத்துக்குற அப்படின்னு உங்க மாமியார் வாயிலேயே சொல்ல வைப்பீங்க சோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் காட்டுது நல்லா பாத்துக்கோங்க அவங்க உடல்நல தொந்தரவுகள் வர போது நல்லா நல்ல இப்பதான் எடுக்க முடியும் சோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது கணவன் மனைவி உறவு மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றது இது எல்லாமே இருக்குது புதன் வக்ரத்தால புதன் வக்ர நிவர்த்தி ஆகி வக்ர நிவர்த்தி ஆகி சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறாரு சிம்மத்துல ஆல்ரெடி சூரிய பகவான் இருக்காரு ஆவணி பத்தொன்பதுல இருந்து உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கற ஒரு யோகம் ஏற்படுது கடைசி மாத கடைசியில் ஒரு பத்து நாட்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுது இது என்ன செய்ய போகுதுன்னா இது வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவோ தங்க தடைகளை பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்தாச்சு ஏன்னா பத்தாம் இடத்துல கேது இருந்து ரொம்ப படுத்திட்டு இருக்கிறாரு சோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிவர்த்தி கிடைக்க போகுது அவ்வளவுதான் சிம்பிள் அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிவர்த்தி கிடைக்க போகுது ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ண போறீங்க ஆவணி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் டென்ஷன் எல்லாமே ரொம்ப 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 நல்ல ஒரு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதுல சக்சஸ் கொடுத்துரும் கண்டிப்பா இறை அனுகிரகமும் உங்களுடைய தொழில் திறமையும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக நினைச்சது நடந்தேரும் மாற்றம் இல்லை இப்போ எந்த ஒரு முக்கியமான விஷயங்களை செய்யணும் அப்படின்னாலும் இப்பவே பிளான் பண்ணிடணும் மாச தான் ஆவணி பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே எதுனாலும் பார்த்துக்கிடலாம் அது வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை காரிய வெற்றிக்கு தடங்களாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அதுக்காக தான் சார் இப்போ மாதம் மாதம் இந்த பலனெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது ஏன்னா ரொம்ப பின் பாயிண்டாக ஒவ்வொரு கிரகமாக பார்த்து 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 கிரக நினைவுகளோடு செய்து சொல்லிட்டு இருக்கேன் ஸோ பக்காவா பிளான் பண்ணால் ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியும் இது எல்லாரும் எல்லாத்துக்கும் போய் அந்த வீடியோ அப்படிங்கிறது கிடையாது பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான ஒரு விழிப்புணர்வை கொடுத்துரும் இல்லை ஓகே அடுத்ததா செவ்வாய் செவ்வாய் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா அவங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்துல வந்து ஏழாம் பாவத்துக்கு பெயர் சேர்கிறார் நல்ல விஷயம் செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு கிடைக்குது ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது மறுபடியும் இங்கே அகெயின் தொழில் சார்ந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அப்படிங்கறத சொல்லலாம் பக்காவாக பிளான் பண்ணி உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களை செய்துடுவீங்க அப்படிங்கிறத சொல்லுது அடுத்ததான் செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால தன்னம்பிக்கை தைரியம் விடாமுயற்சி இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு சொல்லுது கண்டிப்பா ரொம்ப நல்ல டெவலப்மெண்ட் இதில் காட்டும் இதனால உங்களுடைய விடாமுயற்சினால உங்களுடைய தன்னம்பிக்கையான பேச்சினால ஒரு துருதுருதுன்னு இருப்போம் நடவடிக்கையினால் சில நபர்களுக்கு உடல் எடை அதிகமாயிடுச்சு ஐயோ என்ன பண்ணலாம் உடம்பை கம்மி பண்ணணும் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செவ்வாய் எப்போ மிதுனத்துக்குள்ளே வருதோ அந்த காலகட்டத்திலிருந்து வெயிட் லாஸ்க்கு வேலையெல்லாம் செய்ய போறீங்க உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்ளணும் எக்ஸசைஸ் பண்ணுவீங்க வாக்கிங் போவீங்க வெயிட்டு தூக்குவீங்க வெயிட்டு இறக்குவீங்க இப்படி ஏதாவது ஒன்று வேலையில செஞ்சுட்டு உறவுகளுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இந்த காலகட்டம் சூரியன் பலமா இருக்கிறாரு செவ்வாயும் உங்க ராசியை பாக்குறாரு அப்படிங்கும்போது நல்லா பாருங்க தேவையில்லாத கோபத்தை குறைச்சுக்கோங்க அன்ப பாசமா பேசி பழகுங்க கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுறதுனால எந்த ஒரு காரியமும் நல்லபடியா நடக்க போறது கிடையாது அன்பை பாசமா பேசி எந்த ஒரு காரியமும் ஃபெயிலியர் ஆக போகிறதும் கிடையாது ஸோ கொஞ்சம் கோபத்தையும் உங்களுடைய ஈகோவையும் உங்களுடைய வேகத்தையும் அவசரத்தையும் குறைச்சிக்கோங்க ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை இருக்கு இல்லையா அவசரப்பட்ட சில விஷயங்களை செய்துடுவோம் பேச்சில் அதை வெளிப்படுத்துவோம் ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை கிடைக்கிது கவனம் பேச்சில் கவனம் சில நபர்களுக்கு முகத்தில் பருவ வர்றதோ கரும்புள்ளிகள் வாய்ப்புகளை சொல்லுது ஓகே பாருங்க ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கரன் அந்த சுக்கர பகவான் ஆறு குடியவராகி பதினொன்று குடியவராகி ப பத்தாம் இடத்துல நீசமாகறாரு கூட கேது கூட நீறாரு இங்கே என்ன சொல்ல வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மாமாவுக்கு தாய் மாமனுக்கு உடல் தொந்தரவுகளை கொடுக்கும் வேலையில் டென்ஷனை ப்ரெஷரை கொடுக்கும் அதெல்லாம் சமாளிச்சிடலாம் பிரச்சனை இல்லை சமாளிக்க முடியும் அதில் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் சமாளிக்க முடியும் தொழிலில் பெண்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைக்காதீங்க பெண்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைக்காதீங்க நீங்களா இருந்து பாருங்க இல்லைன்னா ஒரு ஆணை நம்பி கொடுக்கலாம் தப்பில்லை அதே போல் இத்தனை விஷயங்கள் நம்மளுக்கு சாதகமாக இருந்தாலும் நல்லா பாருங்க லாபம் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லி நம்பாதீங்க லாபத்தை மையமாக வச்சு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க ஏன்னா பதினொன்றாம் அதிபதி நீசம் பெற்று ஓட நினர் அதிகப்படியாக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு தேவையில்லாமல் கடன் வாங்கி சிக்கல்ல சிக்கிடுவீங்க தான் அந்த கேது சொல்லுது தொழில் சம்பந்தமான விஷயங்களை கடன் வாங்க வேண்டாம் தொழிலில் பெண்களை நம்ப வேண்டாம் அதிக லாபத்துக்காக லாபத்தை மட்டுமே மையப்படுத்தி எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டாம் இது வந்து சுக்கர பகவான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்தாக இருக்குது வேலையில சில டென்ஷன் பிரஷர் இருக்கும் இல்லை வேலையில இடமாற்றங்களை பார்க்க வேண்டியது இருக்கும் இல்ல வேலை இல்லாம சம்பளம் கிடைக்கும் ஆனா வேலை இல்லாம சும்மா உட்காந்துருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறத சொல்லுது சோ இது எல்லாமே இந்த மாதத்துல சுக்கரன் தரக்கூடிய விஷயமா இருக்குது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் தவிர்த்துடுங்க முடிஞ்சளவு வீட்டு உணவுகளை சாப்பிடறதா பார்த்துக்கிடுங்க சோ இது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது இப்போ இந்த மாசத்துல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு இல்லையா சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்களை பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கறது வேணும் இல்லையா சிம்பிள் அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி ஏதாவது இருந்ததுன்னா ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வரலாம் நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம் பிறந்த கிழமை சொல்லி பிறந்த அப்படின்னா தணிக்கும் ஜீவசமாதியெல்லாம் நவகிரங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரம் தணிக்கும் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இத்தனை நன்மைகள் நடந்தாலும் ஏதோ ஒரு எதிர்ப்புகள் நம்மளை பின்தொடர்ந்து வருது ஏதோ பிரச்சனைகள் நம்மளை பின்தொடர்ந்தே வருது அப்படிங்கிற